நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடலோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுமே நல்ல தரத்தில் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதல்ல தான் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல கலர் பேட்சில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. காரி சட்டையில் இருக்குதுங்க. நல்ல பெரிய மாடுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது இன்னும் நல்லா தெளிவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்த்தே வாங்கிட்டு வாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இப்போ போட போகிற கன்று மூன்றாவது கன்று. இன்னும் கன்றுனா அதிகபட்சமாக ஒரு ஐந்துலேருந்து ஆறு நாட்களுக்கு உள்ள மாடு கன்றுனோம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக மடி எடுத்திருக்குங்க. காம்பெல்லாம் நல்லாவே சிறந்திருக்கு. கண்டிப்பாக இரண்டாவது ஈத்தோட இந்த ஈத்தில் அதிக கறவைத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஈத்துல ஒரு நாளைக்கு பதினேழு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்துருக்கு. இந்த ஈத்துல தாராளமாக அதே கறவை திறனை க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. இந்த இதில் கண்டிப்பாக ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்குமே எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல கலர் பேட்சில் ஒரு ஹெச்எஃப் மாடு வாங்கணும், பதினஞ்சு லிட்டருக்கு மேலே கண்டிப்பாக கறவை இருக்கணும், நல்ல முகலட்சணத்தில் வேணும், வயலில் குறைஞ்ச ஒரு நாலஞ்சு வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக இதிலிருந்துமே அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தகவலை முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பேசுங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு கைக்கறவை மாடுங்க. ஹெச்எஃப்ல இந்த மாடுமே நல்ல வாட்ட சாட்டத்தில் நல்ல தரத்தில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாடுமே நல்லா சைஸில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. ரெண்டு கன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சினை ஊசியும் போட்டிருக்கோம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் ஆகுது. சினை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட கிடையாதுங்க. சினைக்கு கேரண்டி கிடையாது. சினையாக இருந்தால் அதிர்ஷ்டங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. பல்லு கடைப்பல், ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. கறவை வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஐந்து நாலு ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறவை இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு நாலு நாலு எட்டு லிட்டர் வரும் கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கறந்து பார்க்குற ஆப்ஷன் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. நல்ல கலர் பேட்சில் இருக்கக்கூடிய ஒரு கை கறவை மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஹெச்எஃப்ல ஒரு கை கறவை மாடு வாங்கி வளர்க்கணும், வாங்கி குறைஞ்ச ஒரு அஞ்சு வச்சு கறக்கிற மாதிரி வேணும், நல்ல தரத்தில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்லிதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.